உருவத்தில் சின்னதாக இருந்தாலும் அதை விட உருவத்தில் பெரிய பறவைகளான காகம், கழுகு போன்றவற்றை ஓட ஓட விரட்டும் பறவை இந்த உலகத்தில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதன் பெயர் இரட்டை வால் குருவிகள் தான். இரட்டை வால் குருவியின் மற்றொரு பெயர் தான் கரிச்சான் குருவி. தன்னை விட பலத்திலும் உருவத்திலும் பெரிதான பருந்தை கூட வெறித்தனமாக விரட்டும். விரட்டும் போது பார்த்தீங்கன்னா இது காட்டும் வேகம் தான் பருந்தை பதறி ஓட வைக்குது. இரட்டை வால் குருவிகளை பயமற்ற பறவைகள்னு சொல்லலாம். இவை முட்டையையும் குஞ்சுகளையும் பாதுகாக்க அதன் கூட்டின் எல்லைக்குள் வருகிற தன்னை விட பெரிய பறவைகளை கூட இப்பறவை தாக்கும் குணம் கொண்டது. இதனாலதான் ஒரு காலத்தில் கிங் குரோ, ராஜகாகம் அப்படின்னு அழைக்கிறாங்க இதை. சிட்டுக்குருவியை விட சற்றே பெரிதான இந்த எதிரி நம்மை விட பலசாலியா இருந்தாலுமே பயம் இல்லாமல் எதிர்க்க வேண்டும்.
பறவை பார்த்தீங்கன்னா
தைரியம் உருவத்தில் இல்லை, உள்ளத்தில் இருந்தால் போதும், வெற்றி பெறலாம் என்பதை கற்றுக் கொடுக்குது இந்த இரட்டை வால் குருவிகள். இந்த பறவைகள் நமக்கு சொல்லும் பாடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நெஞ்சில் உரம் இருந்தா போதும், நம்மை விட பலசாலியா இருந்தாலும் வீழ்த்தி விட முடியும் என்பதுதான். பயம் என்றால் என்னவென்றே தெரியாத பறவை இந்த ரெட்டவால்காரன் தான். அதனாலதான் இவனை ராஜகாகன்னு சொல்றாங்க. வெட்டிக்கிளிகள் என்றாலே அலறிக்கொண்டிருக்கிறது இந்த உலகம். ஆனா வெட்டிக்கிளிகளுக்கு இவனை கண்டால் மரண பயம் வந்துடும். வெட்டிக்கிளி மட்டுமல்ல, பருந்து போன்ற பறவைகளுக்கும் இவன் என்றாலே பயம்தான். அவன் பெயர்தான் கரிச்சான் என்ற இரட்டைவால் குருவி. அதிகாலையில் எழுந்து ஆறு முதல் ஏழு மணிக்குள் ஏறக்குறைய முன்னூறு பூச்சிகள் வரை பிடித்து விடுது இந்த இரட்டைவால் குருவிகள். நூறு பூச்சிகள் போதுமானதுதான் இதன் வயிற்றுக்கு. ஆனால் அதிகமான பூச்சிகளை சாப்பிட்டு அரைத்து கக்கி கொண்டே இருக்குது. கீழே துப்பும் பூச்சிகள் பார்த்தீங்கன்னா எறும்பு போன்ற உயிர்களுக்கு உணவாயிருது. கரிச்சான் குருவி அதிகமாக இருக்கும்போது நிலத்தில் பூச்சிகள் வந்து குறைகின்றன. வெட்டிக்கிளிகளை சாப்பிடும் பறவைகளில் முதலிடத்தில் இருப்பது இந்த இரட்டைவால் குருவிகள் தான்.
அடு
கரிச்சான் குருவியின் முக்கிய உணவு பார்த்தீங்கன்னா வெட்டுக்கிளிகள்.
தான்.
பறவைகளின் எண்ணிக்கை குறைய குறைய வெட்டுக்கிளிகள் போன்ற பூச்சிகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே வருது. இப்போது வெட்டுக்கிளிகள் மற்றும் விவசாயத்தில் பாதிக்கும் பூச்சிகள் பார்த்தீங்கன்னா அதிகரித்து வருது. இதன் கண்கள் பார்த்தீங்கன்னா சிகப்பாகவும் கால்கள் ஆழ்ந்த சாம்பல் வண்ணத்திலும் இருக்கும். சிறகுகளை வலிமையாக அடுத்தபடி அதிவேகமாக பறந்து பறக்கின்ற பூச்சிகளை சாப்பிடும் சக்தி வாய்ந்தவையா இருக்கு. சிறு கால்களால் முட்புதர்கள், உயர்ந்த கிளைகள், மின்சார கம்பிகளை நன்கு இறுக்கமாக பிடித்து கொள்ளக்கூடியதா இருக்கு. பலவித ஒலிகளை எழுப்பும் வல்லமை பெற்றிருந்தாலுமே பொதுவாக இந்த பறவைகள் எழுப்பும் ஒலி வல்லுருவின் சத்தத்தை போன்றே இருக்குதுன்னு சொல்றாங்க. இரட்டைவால் குருவிகள் பொழுது விடியும் முன்பாகவே சுறுசுறுப்பாகி விடுவதோடு மற்ற பறவைகளை விடவும் தாமதமாகவே தூங்கவும் போகும். வெட்டுக்கிளிகள், சில்வண்டுகள், கரையான்கள், குளவிகள், எறும்புகள், தேனீக்கள், விட்டில் பூச்சிகளை பார்த்தீங்கன்னா விரும்பி உண்ணுது. மரக்கிளைகளை ஒட்டி பறந்து பூச்சிகளை தொந்தரவு செய்து விரட்டி பிடிக்குது. தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச் மாதங்களில் முட்டைகளை இட்டு இனப்பெருக்கம் செய்யுது. இந்த காலத்தில் ஆண் பெண் பறவைகள் அதிகாலையில் இணைந்து பாடியபடியே இருக்கும். இரு பறவைகளும் சேர்ந்தே தங்களது கூட்டினை பார்த்தீங்கன்னா ஒரு வார காலத்தில் கட்டி முடிச்சிரும். ரெண்டு பறவைகளும் அடைகாக்கும் ஒரு மாத காலம் வரை பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் உணவளித்து குஞ்சுகளை வந்து பராமரிக்கும். குஞ்சுகளின் சிறகுகள் வலுப்பெறதுக்காகவும் பறக்கும் திறன் அதிகரிக்கவும் பெரிய பறவைகள் என்ன பண்ணுதுன்னா இலைகளை வந்து மேலிருந்து போட்டு குஞ்சுகளை நடுவானில் அவற்றை பிடிக்க சொல்லி விளையாட்டு காட்டுது.
உருவத்தில் சின்னதாக இருந்தாலும் அதை விட உருவத்தில் பெரிய பறவைகளான காகம், கழுகு போன்றவற்றை ஓட ஓட விரட்டும் பறவை இந்த உலகத்தில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதன் பெயர் இரட்டை வால் குருவிகள் தான். சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்து தன் இனிமையான குரலால் ஒலி எழுப்பி சூழலை ரம்மியமாக்கக்கூடியவை தான் இந்த இரட்டை வால் குருவிகள். பெரும்பாலும் இந்த பறவைகள் பார்த்தீங்கன்னா இரையை பிடித்த இடத்திலேயே சாப்பிட்டுரும். சில சமயங்களில் பெரிய பறவைகள் கொண்டு செல்லும் இரையையும் பிடுங்கி சாப்பிடுது. தான் கூடு கட்டும் மரத்தில் தன் குஞ்சுகளை கொத்த வரும் கழுகு மற்ற பெரிய பறவைகளை பறந்து சென்று விரட்டுது. அதனால் இவை கூடு கட்டியுள்ள மரத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற சாதுவான பறவைகள் வந்து தனது கூட்டை வந்து அமைத்துக் கொள்ளுது. இரட்டை வால் குருவிகள் பார்த்தீங்கன்னா உருவத்தில் புறாவை விட சற்று சிறுசாக தான் இருக்கும். பளபளப்பான கருப்பு நிறம், நீளமான வால், அவை இரண்டாக பிரிந்து காணப்படுது. மனிதர்கள் மிமிக்ரி செய்வது போல இந்த இரட்டை வால் குருவிகள் பார்த்தீங்கன்னா அதன் குரலை தவிர வேறு சில பறவைகளைப் போல குரல் எழுப்பும் திறமை படைத்ததா இருக்கு. இந்த பறவைகள் நமக்கு சொல்லும் பாடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நெஞ்சில் உரம் இருந்தா போதும், நம்மை விட பலசாலியா இருந்தாலும் வீழ்த்தி விட முடியும் என்பதுதான். ராஜாக்கள் தேரில் பவனி வருவது போல கால்நடைகள் மீது அமர்ந்து ஒய்யாரமா பவனி வருது இந்த இரட்டைவால் குருவிகள். பயம் என்றால் என்னவென்றே தெரியாத பறவை இந்த இரட்டைவால்காரன் தான். அதனால தான் இவனை ராஜகாகன்னு சொல்றாங்க. இரட்டைவால் குருவியின் மற்றொரு பெயர் தான் கரிச்சான் குருவி. தன்னை விட பலத்திலும் உருவத்திலும் பெரிதான பருந்தை கூட வெறித்தனமா விரட்டும். விரட்டும் போது பார்த்தீங்கன்னா இது காட்டும் வேகம் தான் பருந்தை பதறி ஓட வைக்குது. எதிரி நம்மை விட பலசாலியா இருந்தாலுமே பயம் இல்லாமல் எதிர்க்க வேண்டும். தைரியம் உருவத்தில் இல்லை உள்ளத்தில் இருந்தால் போதும் வெற்றி பெறலாம் என்பதை கற்றுக் கொடுக்குது இந்த இரட்டை வால் குருவிகள். மாடுகளின் மீது அமர்ந்து தனக்கு தேவையான உணவை தேடிக்கொள்ளுது இந்த இரட்டை வால் குருவிகள். அதற்கு உதவி செய்யும் மாடுகளுக்கும் உதவியாக இருக்கிறது இந்த இரட்டை வால் குருவி. மாடுகளின் முதுகில் இருக்கும் காயங்களை காகங்கள் கொத்தி பார்த்தீங்கன்னா பெருசாக்கிரும். ஆனால் இரட்டை வால் குருவி அமர்ந்திருந்தால் காகங்கள் பக்கத்துல கூட வராது. தனக்கு உதவி செய்யும் மாடுகளுக்கு இப்படி நன்றி கடனை செலுத்துது இந்த இரட்டை வால் குருவிகள். இரட்டை வால் குருவியின் மற்றொரு பெயர் தான் கரிச்சான் குருவி. தன்னை விட பலத்திலும் உருவத்திலும் பெரிதான பருந்தை கூட வெறித்தனமா விரட்டும். விரட்டும் போது பார்த்தீங்கன்னா இது காட்டும் வேகம் தான் பருந்தை பதறி ஓட வைக்குது. எதிரி நம்மை விட பலசாலியா இருந்தாலுமே பயம் இல்லாமல் எதிர்க்க வேண்டும். தைரியம் உருவத்தில் இல்லை உள்ளத்தில் இருந்தால் போதும் வெற்றி பெறலாம் என்பதை கற்றுக் கொடுக்குது இந்த இரட்டை வால் குருவிகள்.